Thulluvathoilamai படம் மூலியமாக மக்களிடையே ரொம்பவே பரிச்சயமானவங்க தான் நடிகர் அபிநய் அவர்கள். இவருக்கு கொஞ்ச நாளாகவே உடம்பு சரியில்லை, கல்லீரல் பாதிப்பால் ரொம்பவே அவதிப்பட்டு தான் வராங்க. அண்ட் நம்ம கேபிஒய் பாலா வந்து நடுவில் இப்போ சமீபத்தில் போயிட்டு 1 லட்சம் ரூபாய் உதவியும் செஞ்சு, அடுத்த வாட்டி நீங்கள் கூடிய சீக்கிரம் படம் நடிக்கணும்னா அந்த படத்தில் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்ற மாதிரி அவருடைய பணிவையும் வந்து காமிச்சிட்டு வந்திருந்தார். ஆனால் எல்லாருமே வந்து கேட்கப்பட்ட ஒரு கேள்வி, தனுஷோடைய படத்தில் வந்து அவர் நடித்து ரொம்பவே பரிச்சயமானவர். dhanush நினச்சா இப்போ அவர் இருக்கிற பொசிஷனுக்கு எல்லா செலவையுமே அவர் வந்து ஏற்றுக்கிட்டு நல்ல ஒரு ஹெல்ப் பண்ணலாம் அபிநய்க்கு. பட் ஆனால் அவர் ஏன் இன்னும் செய்யலை அப்படின்ற ஒரு கேள்விக்குறியை தான் எல்லாரும் வச்சுருந்தாங்க. ஸோ இப்போது dhanush அவர்கள் வந்து அபிநய் அவர்களுக்கு 5 லட்சம் ரூபாய் பண உதவி வந்து கொடுத்துருக்காங்க அவருடைய ட்ரீட்மெண்ட்காக. ஸோ எல்லாருமே இப்போ தனுஷை பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.